This is my beloved Son, with whom I am well pleased. என் அன்பார்ந்த மைந்தர் இவரே, இவர் பொருட்டு நான் பூரிப்படைகிறேன். இந்த ஞானஸ்நானத்தை பற்றிய ஆழ்ந்த கருத்துக்களை இப்பொழுது இன்னும் ஜனசஞ்சரமாக இந்த ஞானஸ்நானத்தை பற்றி தெரிந்து கொள்வதற்கு முதலில் இயேசு காவியத்திலிருந்து இந்த ஞானஸ்நான பகுதி எவ்வாறு அவர் எழுதியிருக்கிறார் பாருங்கள். அவர் ஒரு பிறப்பிலே இந்து, நல்ல கவிஞர், கவியரசு என்று அவருக்கு பெயர். ஆகவே கடைசியில் அவர் என்ன சொல்லி இறந்தார் தெரியுமா? காலமெல்லாம் நான் கிருஷ்ணனை பாடினேன், கடைசியில் கர்த்தரை பாடினேன் என்று சொல்லி அவர் இந்த இயேசு காவியம் எழுதுவதற்காக நற்செய்தியிலே இருக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் அவருடைய உள்ளத்தில் புகுத்தி இப்படி கவிதைகளை எழுத வைத்தார்கள் அருள் தந்தையர்கள் கலைக்காவிரியிலிருந்து. ஆகவே ஒவ்வொரு பகுதியை பற்றியும் மிக மிக ஆழமாக எழுதியிருக்கிறார். இப்போ நம்ம எல்லாம் பரம்பரை கிறிஸ்தவங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப பீத்திக்கிறோமே, நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம் அப்படின்னு கொஞ்சம் நினைச்சு பார்த்தா பூஜ்ஜியமாக தான் இருக்கும். சும்மா வெந்ததை தின்று வந்ததை விதி என்று சொல்லி வாழுகின்ற மனிதர்களைப் போல ஏதாவது ஒன்று கிறிஸ்துவுக்காக நான் செய்திருக்கிறேன், காவியம் படைத்திருக்கிறேன், சரித்திரம் படைத்திருக்கிறேன் என்று சொல்ல முடியுமா? ஏதோ ஒரு இந்து மனிதர் செய்திருக்கிறார் பாருங்க. ஞானஸ்நானத்தை பற்றி நற்செய்தியில கேட்டோம், இது வழக்கமாக கேட்டுக்கிட்டு இருக்கிறது தான். அவருடைய உள்ளத்தில் இந்த நிகழ்ச்சி பதிந்து அவர் கொடுத்த வார்த்தைகளை பாருங்கள். இவரே என் அன்பார்ந்த மகன், ஊரார் பெற்று உவகை அடையும் ஞானஸ்நான நல்முழுக்கதனை அருளப்பர் எனும் அன்பர் இடத்தில் தாமும் பெறும் ஒரு தன்மையராகி தேவகுமாரன் சென்றார் ஒரு நாள். நல்லோர் உள்ளம் நல்லதை நாடும், மேலோர் இதயம் மேன்மையை தேடும், உயர்ந்தோர் உள்ளம் ஒருங்கே சேர்ந்து ஒரு கூத்தாடும் உலகம் அறிந்ததே. தாமரை பூத்த தடாகத்தின் கண் அன்னம் வாழும் அன்பினை போல கற்றார் தம்மை கற்றார் அறிவர், தம்மிலும் பெரிய தன்மையர் என்றே அருளப்பர் தம் அன்பை பெற்றிட இயேசு நினைத்தார் இதயம் கனிந்து. நாசரேத்து விட்டு நாடினார் யோர்தான், நல்லோர் ஆக்கிட ஞான ஸ்நானம் செய்விக்கும் எம் திருமுழுக்காளரே.
அடியேன் உம்மை அண்டி வந்துள்ளேன் என்றபடிக்கு இரு கை நீட்டி தாழ்ந்தார் இயேசு. தாழ்ந்தவர் தம்மை அங்கையால் தூக்கி அருளப்பர் தாழ்ந்தார். உங்கள் கரத்தால் உலகம் முழுவதும் ஞான முழுக்கை நாடிடும் போது, நானும் அதனை தேடிடும் போது நானா தருவது ஞானஸ்நானம்? தேவகுமாரா செப்புவன் ஒன்று, தேசமும் மக்களும் தேடுவது உமையே என்றார். உடனே இயேசு உரைத்தார், நிறைந்த கையால் நியமம் நிறைவுறல் நாயகன் வகுத்த நல்வழியாகும், தடை செய்யாமல் தருவீர் பெரியீர் என்றார். உடனே வானிலிருந்து பறக்கும் புறா போல் பரிசுத்த ஆவி இறங்கி வருவதை இயேசுவே கண்டார். ஓங்கும் வானிலே ஓரொளி கேட்டது, இவரே நமது இனிய குமாரர், இவரிடம் நானே என்னையே காண்கிறேன், பொங்கும் மகிழ்வில் பூரிப்படைகிறேன் என்னும் மொழியை இயேசுவும் கேட்டார். அருளப்பர் முகம் மலர்ந்ததப்பொழுதே. இது இயேசு காவியத்தில் ஆண்டவரின் ஞானஸ்தானத்தை பற்றி அவர் எழுதிய அற்புதமான வார்த்தைகள். இப்ப நம்ம வாழ்க்கைக்கு வருவோம். பங்கு சாமியார் வீடு சந்திக்க போனார். ஒரு வீட்டில் வீடு திறந்துருக்குது, யாரையும் காணா. அம்மா அடுப்பாங்கரையில் சமையலறையில் வேலை செஞ்சுருக்காங்க. என்னம்மா யாரையும் காணோம்? ஆமாம் சாமி, யாரையும் காணோம். எங்கே உங்கள் கடைக்குட்டி? அந்த குரங்கு எங்கேயாவது மர மேல மரத்து மேலே விளையாண்டுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னார். சரி, உங்கள் அருமை மகள் எங்க? அந்த எருமை எங்கேயாவது மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னாங்க. சரி, மூத்த மகன் எங்க? அந்த கழுதை எங்கேயாவது மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கோம். பிள்ளைங்களே இப்படி கணவனை பற்றி கேட்கவே வேணாம். நாயே பேயன்னு திட்டுறது பங்கு சாமியாருக்கு தெரியும். இவரும் கணவரும் மனைவியை சனியனேன்னு திட்டுறது பங்கு சாமியாருக்கு தெரியும். இது யதார்த்தம். ஞானஸ்தானத்துல அழகா பேர் வைப்பாங்க. இப்பொழுதெல்லாம் பரவாயில்ல, கொஞ்சம் சுருக்கி பேர் வைக்கிறோம். இந்த கம்ப்யூட்டர்ல இருபத்தஞ்சு கேரக்டர் ஸ்பேஸ் தான் இருக்குது. முன்னாடியெல்லாம் தாத்தா பேரு, அந்த தாத்தா பேரு, இது பேரு, இந்த பேர் சொல்லி ஒரு ஒரு மைல் நீளத்துக்கு பேர் வைப்பாங்க. அதெல்லாம் விட்டுட்டு வேற ஒரு பேர் கூப்பிடுவாங்க. அந்த கூப்பிடுற பேரை போய் பள்ளிக்கூடத்துல சொல்லிடுவாங்க. அப்புறம் சர்டிபிகேட் தகராறு, ஃபாதர் இப்படி எழுதிட்டாரு அப்படின்னு செத்து போன ஃபாதர் மேல பழிய போட்டுடுவாங்க, இது மாத்தி கொடுங்க அப்படின்னு சொல்லி. வைக்கிறது பேர் அழகா, ஆனா கூப்பிடுறது கழுத, நாயே, பேய, குதிரையன்னு சொல்லி. ஏன் இப்படி? ஞானஸ்தானம் என்பது நாம் அந்த பிள்ளைக்கு பெயர் வைக்கின்றோம். ஆலயத்துக்கு தூக்கி வந்து கடவுளுடைய பிள்ளையாக அது அன்று தத்தெடுத்து கொள்ளப்படுகிறது. நாம் பெற்ற குழந்தை இன்று கடவுளுடைய பிள்ளையாக மாறுகிறது. ஆகவே அதற்கு வைக்கப்படுகின்ற பெயர் அழகாக கூப்பிடப்பட வேண்டும். அதற்கு தான் சொன்னேன், அன்றைய தினத்தில் இருக்கக்கூடிய புனிதர்களின் பெயரை சேர்த்து அல்லது இன்னும் வேற ரெண்டு பேரை சேர்த்து வச்சு கொஞ்சம் ஷார்ட்டா வைங்க. அதே பெயரை கூப்பிடுங்கள், அதே பெயரை எல்லா நேரத்திலும் சொல்லுங்கள். பள்ளிக்கூடத்துக்கு போனாலும் சரி, எங்க போனாலும் சரி, ஓட்டர்ஸ் லிஸ்ட்ல சேர்த்தாலும் சரி, ஞானஸ்தான பதிவுல எழுதியது எழுதியதுதான். ஓலை எழுதுறோம், என்னன்னு அவங்களுக்கு தெரியாது. ஒரு அம்மா வந்து கேட்குது, ஓலை எழுதிருங்க ஃபாதர், படிச்சிருங்க. பொண்ணு எங்க? பொண்ணு சென்னையில இருக்குது, வருமா? அதுக்கு லீவு இல்லை ஃபாதர், கல்யாணத்துக்கு மட்டும் வரும். அப்ப நான் தமாஷா என்ன சொன்னேன், அப்ப தாலியையும் வாங்கி கூரியர்ல அனுப்பிச்சிரு. என்ன நடப்பு என்று தெரியாமல் ஓலை எழுத வேண்டும், எப்படி செய்ய வேண்டும், முறைகள் இத்தனைக்கும் அந்த திருமண தயாரிப்பு. அது இங்கே படிக்கல, அது அங்கேயே படிச்சுட்டேன், மெட்ராஸ்லேயே படிச்சுட்டேன், இந்தாங்க சர்டிபிகேட். அப்ப திருமணத்திற்கு வேண்டிய நடைமுறைகள் என்ன என்னங்க கிளாஸ் எடுத்திருப்பாங்க. அங்க கிளாஸ் எடுக்கும் போது இந்த பிள்ளைங்க என்ன தெரியுமா பண்ணும், செல்போனை வச்சு விளையாண்டுக்கிட்டு இருக்கோம், எஸ்எம்எஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கோம், அங்க பாட்டு கிளாஸ் நடந்துக்கிட்டு இருக்கும். ஆகவே எதற்காக ஏன் என்பது புரிந்து கொள்ள வேண்டும். இந்த ஞானஸ்நானம் என்பது இறைவனை நாம் நம்முடைய தந்தையாக, அப்பா தந்தையாக, அந்த கொடுக்கக்கூடிய சடங்குகளை இப்பொழுதெல்லாம் திருப்பலியிலே கொடுக்கிறோம். எரியும் திரியை பெற்றுக்கொள், உன்னுடைய உள்ளத்தில் அணையாது காக்கும் பொருட்டு இந்த ஒளி ஒப்படைக்கப்படுகிறது. எனவே ஒளியின் மக்களாக இருக்க வேண்டும், மகனாக மகளாக. ஆண்டவர் வரும்போது அவரை எதிர்கொண்டு செல்ல தகுதி பெறுவாயாக. ஒரு வெள்ளை துணியை வைப்பாங்க, பிள்ளைங்களே வெள்ளை ட்ரெஸ் தான் போட்டுக்கிட்டு வந்திருக்கோம். நீ அணிந்திருக்கிற வெண்ணிற ஆடை உனது மேன்மையின் அடையாளமாய் இருப்பதாக, அதற்கு தகுந்தாற்போல் உன் வாழ்வு அமைவதாக என்றெல்லாம் சொல்லி பரிசுத்த ரெண்டு தைலத்தினால நெற்றியில நெஞ்சில சிலுவை அடையாளம் வரைந்து அந்த குழந்தையை இறைவனுடைய குழந்தையாக மாற்றுவதுதான் ஞானஸ்நானம். இன்றைக்கு நான் திருப்பலியின் துவக்கத்தில் சொன்னது போல வத்திக்கானிலே போப்பானவர் அந்த வத்திக்கான் பேராலயத்துக்கு அருகிலே சிக்ஸ்டைன் சாப்பல் என்ற ஒரு சிற்றாலயம் இருக்கிறது. அந்த சிற்றாலயத்திலே வத்திக்கான் அலுவலகத்தில் வேலை செய்பவர்கள் நிறைய பேர் உண்டு. அவர்களுக்கு குழந்தைகள் பிறந்திருந்தால் அந்த குழந்தைகளுக்கெல்லாம் இன்று ஞானஸ்நானம் கொடுப்பார் போப்பானவர். ஆக இந்த ஞானஸ்நானத்தின் மீது நாம் கொண்டிருக்கின்ற கருத்து என்ன? ஞானஸ்நானம் என்றால் என்ன? பிள்ளைகளுக்கு இந்த புதுநன்மை உறுதி பூசல் பிள்ளைகளுக்கு இந்த அருட்சாதனங்களை இரண்டாவது கட்டமாக சொல்லிக் கொடுக்கின்றோம். முதல் கட்டம் எட்டு ஜெபங்கள், பேசிக் பிரேயர்ஸ். அந்த எட்டு ஜெபங்கள் படித்த பிறகு ஏழு அருட்சாதனங்கள், ஞானஸ்நானத்திலிருந்து பெறுகின்ற அருட்சாதனங்கள். ஞானஸ்நானம் ஆவது என்ன? ஜென்ம பாவத்தையும் கர்ம பாவத்தையும் போக்கி நம்மை இறைவனுக்கும் திருச்சபைக்கும் பிள்ளைகளாக்குகிற தேவத்திருவி அனுமானம். இதை மனப்பாடமாக சொல்ல வேண்டும். அப்பொழுது அவங்களுக்கு புரியாது, என்னன்னே புரியாது. பரவாயில்ல, புரியினாலும் பரவாயில்ல, மனத்துல வைத்துக்கொள், வளர வளர புரிந்து கொள்ளும். ஏன்னா அவ்வளவுதான் அவனுடைய ஞான ஞானோபதேசம். அதை முடிச்ச பிறகு கல்யாணத்துக்கு ஒரு ஞான தேசம் வருவ, அது ஞான தேசம் கிடையாது, அது மந்திர கிளாஸ் கிடையாது, அது தந்திர கிளாஸ்.
வாழ்க்கைக்கு வேண்டிய தந்திரங்களை கற்றுக் கொடுப்பது. ஆகவே நீ கிடைக்கக்கூடிய மந்திரமெல்லாம் அந்த புது நன்மை உறுதி பூசல் சமயத்துல தான். அப்ப இதை பெற்றுக்கொண்டாயானால் அதிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக உருவாக்கி கொள்ள வேண்டும். நம்மை இறைவனுக்கும் திருச்சபைக்கும் பிள்ளைகளாக்குகிற தேவத்தரிய அனுமானம். சிலுவை அடையாளம் என்பது அர்த்தத்தை சொல்லி இருக்கிறேன். நேராக இருக்கிற மரமானது கடவுளுக்கும் நமக்கும் இடையே ஒப்புரவை பெற்றுத் தருகிறார் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. குறுக்கே இருக்கிற மரம் நமக்கும் நம்முடைய மக்களுக்கும் இடையே இருக்கக்கூடிய ஒப்புரவை பெற்றுத் தருவது சிலுவை சின்னம். அதே போன்று இந்த ஞானஸ்நானம் நம்மை கடவுளுக்கும் இந்த திருச்சபைக்கும் பிள்ளைகளாக்குகிறது, திருச்சபையினுடைய பிள்ளைகளாக்குகிறோம். ஆகவே இந்த ஞானஸ்நானம் பெற்ற பிறகு நம்முடைய அலுவலகத்தில் அதை ரிஜிஸ்டரில் குறித்து வைக்கிறோம். நம்முடைய பங்குல தான் மிக மிக பழமையான ஞானஸ்தான ரெஜிஸ்டருடைய பிரதிகள் இருக்கின்றன. ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பதுல இருந்து இருக்கிறது. முன்னூறு வருஷம் இருந்தாலும் ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பதுல தான் இருக்கு. அதுக்கு முன்னாடி எல்லாம் செல்லரிச்சு போச்சோ, காணா போச்சோ, எரிஞ்சு போச்சோ, காஞ்சி போச்சோ தெரியாது. இப்ப ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பதுல இருந்து இருக்குது. சமீபத்தில் வந்த அந்த French vice council deputy council madam அவர்கள் அதெல்லாம் பார்த்து ஆச்சரியப்பட்டார்கள். அரசு அலுவலகத்தில் இவைகள் எல்லாம் இல்லை, இங்கே பத்திரமாக அதை வைத்திருக்கிறேன் என்று பாராட்டினார்கள். ஏன் இதற்கென்றால் நாம் கிறிஸ்தவர்கள் என்பதற்கு ஒரு முத்திரை ஆன்மாவில் கொடுக்கப்பட்டது போல இந்த திருச்சபையிலேயும் நீ ஒரு அங்கத்தினராக இருக்கிறாய். ஆகவே இந்த ஞானஸ்தான சர்டிபிகேட் நீங்க வாங்கும் பொழுது அதனுடைய அர்த்தம் என்ன? நீங்கள் திருமுழுக்கு பெற்றிருக்கிறீர்கள் என்ற அர்த்தம். நான் ஒரு கிராம பங்கில் இருக்கும்போது ஒருத்தர் வந்தார். சாமி தோஸ்திரம். என்ன சாமி? என்ன எனக்கு ஒரு சர்டிபிகேட் கொடுக்கணும். என்ன சர்டிபிகேட் வேணும்பா? நான் கிறிஸ்துவன் இல்லை அப்படின்னு ஞானஸ்தானம் அப்படின்னு ஒரு சர்டிபிகேட் கொடுங்க. நீ கிறிஸ்துவன் இல்லைன்னு சொல்றீங்க, உன் பேர் என்ன? அந்தோணி சாமி. அந்தோணி சாமின்னு சொன்ன உடனேயே அங்க அரச அலுவலகத்திற்கு என்ன சொல்லுவாங்க? ஐயா உன் பேர் கிறிஸ்துவ பேரா இருக்குது, நீ போய் ஃபாதர்கிட்ட போய் கிறிஸ்துவ சர்டிபிகேட் வாங்கிட்டு வா. கிறிஸ்துவ சர்டிபிகேட் வாங்கிட்டு வந்தா அவனுக்கு வண்டி லோன் கிடைக்காது. மாட்டு வண்டி லோனு பிறகு மற்றவங்களுக்கு எல்லாம் கொடுக்குறாங்க, கிறிஸ்தவங்களுக்கு இல்லை. அப்படி இருக்கும்போது எனக்கு அந்தோணி சாமின்னு எங்க அம்மா அப்பா பேர் வச்சுட்டாங்க, நான் தான் கோயிலுக்கு வரது இல்லையே, நான் கிறிஸ்துவன் இல்லை அப்படின்னு சர்டிபிகேட் கொடு அப்படின்னு கேட்பார். நீ கிறிஸ்துவனாய் இருக்கிறாய் என்பதற்கு தான் சான்றிதழ் கொடுப்பதற்கு எங்களால் அதிகாரம் இருக்கிறதே தவிர இல்லை என்று லட்சக்கணக்கான பேர் இருப்பாங்க, ஒரு ஒருத்தருக்கும் சர்டிபிகேட் கொடுத்துட்டு இருக்க முடியுமா? இங்கு நீ இறைவனை பெற்றிருக்கிறாய், கடவுளை பெற்றிருக்கிறாய், ஞானஸ்தானம் பெற்றிருக்கிறாய் என்று அதற்குரிய அலுவலக ஏடுகள் ரெஜிஸ்டரில் உள்ளது, அதிலிருந்து எடுத்துக் கொடுக்க முடியும். அதுதான் எங்களுடைய வேலை, இல்லை என்பதற்கு அல்ல. பத்தாவதுக்கு உன் பேரே அந்தோணிசாமின்னு இருக்குது, அதுவா எங்க அம்மா அப்பா கொண்டாந்து வேதத்துல உழ வச்சுட்டாங்க, அது என்ன பெரிய பாழுங்கிணறு போல இருக்கு, அதுல கொண்டாந்து உழ வச்சுட்டாங்க. இவைகள் எல்லாம் வெறுமனே சடங்குக்காக, பேரளவுக்காக கிறிஸ்தவர்களாக இருப்பது. ஆகவேதான் இப்பொழுது கொஞ்சம் மாற்றம் பெற்று பார்ன் அகைன் கிறிஸ்டியன்ஸ் என்று சொல்வார்கள் வெளிநாட்டில் எல்லாம். ஏற்கனவே இப்படி கொண்டாந்து கொடுத்துட்டாங்க, குழந்தையா இருக்கும் போது எங்களுக்கு தெரியல, இப்ப நாங்க விவரம் தெரிந்து இயேசுவை ஏற்றுக்கொள்கிறோம், பார்ன் அகைன் கிறிஸ்டியன்ஸ். ஆகவே இப்ப வெளிநாட்டுல எல்லாம் கொஞ்சம் இப்ப குழந்தைகளுக்கெல்லாம் ஞானஸ்நானம் கொடுப்பது கிடையாது. ஆமா, ஏன் ஞானஸ்நானம் கொடுக்க மாட்டேங்கிற? குழந்தை நல்லா சுயாதீனம் பெற்ற பிறகு அதுவே தேர்ந்து கொள்ளட்டுமே. அப்ப குழந்தைய கொண்டு போய் எல்கேஜியில சேர்த்தியே, அப்ப அதுக்கு என்ன வயசு? மூன்றரை வயசு. ஏன் மூன்றரை வயசு? நல்லா தெளிஞ்ச பிறகு ஒரு பத்து வயசுல பள்ளிக்கூடத்துல சேர்க்கலாமே, ஏன் மூன்றரை வயசுல போய் பள்ளிக்கூடத்துல சேர்த்த? அப்ப அதுக்கு மட்டும் மூன்றரை வயசுல பள்ளிக்கூடம் போகணும், புள்ள எல்லாத்தையும் கத்துக்கணும். கடவுளுடைய பிள்ளையா இருக்கிறதுக்கு எப்ப வேணாலும் பெருசாக்கிறது அல்ல. இவைகள் எல்லாம் உலகத்தினுடைய எண்ணங்கள். என்னுடைய பிள்ளை குழந்தை குழந்தையாக இருக்கும் பொழுதே இறைவனுடைய அருளை பெற வேண்டும் என்பதற்காக கொடுக்கப்படுவதுதான் ஞானஸ்தானம். பிறகு தாய் தந்தையினுடைய எடுத்துக்காட்டுதலிலே வாரம் வாரம் நாம் ஞாயிற்றுக்கிழமைக்கு வருகிறோம், அந்த பிள்ளைகளை கூட்டி வருகின்றோம். பக்கத்துல உட்கார வச்சு அவங்களுக்கு சொல்லிக் கொடுங்க, இது முக்கியமான நேரம், முழந்தாளிடு, கை கூப்பு, இயேசு வர நேரம் அப்படின்னு பூசையை பத்தி சொல்லிக் கொடுக்கணும். வீட்டுல போய் சொல்லிக் கொடுக்கணும். அப்படியே இங்க விளையாட விடக்கூடாது. குழந்தைகள் நிச்சயமாக குழந்தைகளுடைய தன்மையில் தான் இருக்கும், அவர்களை குற்றம் சொல்ல முடியாது. ஆனால் நாம் தான் அவர்களுக்கு எடுத்துக்காட்டாக இருந்து சொல்லிக் கொடுக்க வேண்டும். அந்த சொல்லிக் கொடுப்பதை நம்முடைய கடமையாக பெற்று அந்த குழந்தைகள் விசுவாசத்தில் வளர வேண்டும். இவ்வளவு கருத்துக்கள் இந்த ஞானஸ்நானத்தில் நாம் பெறுகின்றோம். அப்பொழுதுதான் இறை தந்தை எப்படி இயேசுவை பார்த்து இவரே என் அன்பு மகன், இவரிடம் நான் பூரிப்படைகிறேன் என்று சொன்னாரோ, அதே போன்று நம் ஒவ்வொருவரையும் பார்த்து நீரே எனது அன்பு மகன், நீரே எனது அன்பு மகள், உன்னிடம் நான் பூரிப்படைகிறேன் என்று சொல்ல முடியும். அப்படிப்பட்ட அன்பு மக்களாக வாழ வளர இறைவனிடம் இறைஞ்சுவோம். ஆமென்.